ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம வாழைக்காய் வச்சு வறுவல், பொரியல், கோலா உருண்டை இந்த மாதிரி எல்லாமே பண்ணுவோங்க. ஆனால் வாழைக்காய் வச்சு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி இன்றைக்கி நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு நான் 3 வாழைக்காய் எடுத்துகிட்டு அந்த காம்பு பகுதியை கட் பண்ணி இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு நல்ல ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் குக்கரில் வச்சு ஒரு 2 விசில் விட்டு எடுத்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் இது தோல் பகுதியை நீக்கி எடுத்துருங்க. அதேமாதிரி வேக வைக்கும்போது குக்கர்லேயோ அது இட்லி பாத்திரத்துலேயோ வேக வைக்கும்போது ரொம்ப மசிய மசிய வேக வைக்க வேண்டாம். கொஞ்சம் நெத்து பதமாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கையில் எடுத்து ஒரு துருவுறதில் வச்சு துருவி எடுக்கணும். அந்த பதத்துக்கு வேக வச்சுக்கோங்க. ரொம்ப மசிய மசிய இருந்ததுன்னா அது ஒரு மாதிரி குழ குழன்னு இருக்கும். இந்த மாதிரி இருந்ததுன்னா நமக்கு ஒரு மாவு பதம் வரும். இப்போ இது நம்ம எல்லா வாழைக்காயும் துருவி எடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ செஞ்சாலும் பத்தாதுங்க. குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. வாழைக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. எப்பயும் ஒரே மாதிரி வறுவல் பொரியல்னு இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செய்து பாருங்கள். இப்போ எல்லா வாழைக்காயும் துருவி எடுத்தாச்சு. இதை ஒரு பெரிய பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக அந்த அரிசி மாவு சேர்த்துக்குங்க. அப்போ தான் நல்ல மொறுமொறுப்பு தன்மை கிடைக்கும். ஒரு 3 வாழைக்காய் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்தா போதும். இப்போ இதுக்கு ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. நல்லா பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ வாழைக்காயை நீங்கள் ரொம்ப வந்து குழைய குழைய வேக வச்சிட்டிங்கன்னா இந்த டைமில் நம்ம சேர்த்துருக்க அரிசி மாவு அதுக்கு பத்தாது. இப்போ இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெத்து பதமாக வெந்திருக்கு பாருங்கள். அதனால தான் நான் இன்றைக்கி குக்கரில் வேக வைக்கிறேன். இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் குக்கர்லேயே வேக வச்சாலும் ஒரு 2 விசில் மட்டும் விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் மாவு கெட்டியாக இருக்கிறதுனால ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளித்து மாவு இந்த பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம வடை ஷேப்புக்கு தட்டி எடுக்க போகிறோம். இதை நீங்கள் வடையாக போட்டாலும் போடலாம், அல்லது குட்டி குட்டியாக பகடாவாக போட்டாலுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. வாழைக்காயில் வடையாக நினைக்காதீங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த நம்ம வடையை தட்டுறதை பார்த்திங்கன்னா முன்னாடி தட்டி வச்சுக்கலாம். தட்டி வச்சுட்டு எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளே தட்டி வச்சுட்டு எண்ணெய் சூடானதை பட்டு பட்டுன்னு போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்குங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து இப்போ கலர்ன சாதத்துக்கெலாம் சைட் டிஷ் எதாவது தேவைன்னா கண்டிப்பாக இந்த வடை ரெசிபியை ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி டீ காஃபியோட ஸ்நாக்ஸுக்கு கொடுக்கறதுக்கும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். இப்போ இது ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கு.
நல்லா வாசனையாகவும் இருக்குங்க இந்த வடை சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி இது ரொம்ப எண்ணெய் இழுக்கவும் இழுக்காது, நல்லா ட்ரையாகவே இருக்கும். நல்லா கரகரன்னு சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா வெந்து ஒரு பொன்னிறம் வந்திருக்கு பாருங்கள். இது வாழைக்காய்ன்றதுனால ரொம்ப வந்து அந்த கோல்டன் கலர்லாம் வராது. லைட்டான ஒரு அந்த பொன்னிறம் வர ஆரம்பித்தோடனே எண்ணெயோட சலசலப்பாடுங்க வந்து நம்ம எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி வடையாக தட்டி போட விருப்பம் இல்லாதவங்க குட்டி குட்டியாக பகடா மாதிரி போட்டு எடுத்தாலும் இது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா சைடிஷ்ஷே தேவைப்படாது. அதே மாதிரி நீங்கள் இது எத்தனை வாழைக்காய் போட்டு செஞ்சாலும் சுட சுட தீர்ந்து போகக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வடையாகவோ அல்லது இந்த பகடாவாவோ எப்படி வேணால் பொரித்து கொடுக்கலாம். இப்போ நான் எல்லா மாவுமே இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டேன். பார்க்கவும் ரொம்ப சூப்பராக, அதே சமயம் வாசனையும் டேஸ்ட்டும் நல்லா இருக்கக்கூடிய இந்த வாழைக்காயை வச்சு வடையை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.